நண்பர்களே, இன்னைக்கு எங்கள் மாடி தோட்டத்துக்கு கொஞ்சம் டேஞ்சரான உரம் தான் தயாரிக்க போகிறோம். ஆனால் அதுக்கு டேஞ்சர் இல்லை, நம்மளுக்கு தான் டேஞ்சரு. அது என்னன்னா எருக்கு கரைசலுங்க. அது எப்படின்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் போடுங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதில் போரான் சத்து, இந்த காயெல்லாம் வெம்புறது, பூ உதுறது அதெல்லாம் வராதாங்க, வராது. அதனால இன்னைக்கு ரெடி பண்ணுறோம். அது எப்படி ரெடி பண்ணுறோம் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோனாலும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம்.
சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை
டிங் டிங் ஆட்டி விட்ருங்க,
தட்டி விட்டுங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அவன் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆல் ஆப்ஷனில்
ஒரு ஆளில் போட்டுருங்க, அவ்வளோதான். சிம்பிளான ப்ராசஸ் தாங்க, அதை முறுக்காமல் செஞ்சுருங்க.
செஞ்சிடுங்க. பார்க்குற எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.
இப்போ வாங்க எப்படி தயாரிக்கிறோம் பார்ப்போம்.
இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக செய்யணும். என்ன தம்பி
ஆமாம், சொன்னாலும் கேட்க மாட்டுறாங்க, செய்யாதனாலும்.
செய்யாதனால கேட்க மாட்டேன்னா, நம்மளுக்கு வந்து எருக்கில் வந்து எருக்க இலையெல்லாம் எங்களுக்கு பக்கத்துலேயே முளைக்குது. அது நல்லா நம்ம மாடி தோட்டத்துக்கு யூஸ்ஃபுல்லானது. இவருக்கு அதில் கொஞ்சம் பயம் அதிகம். ஏன்னா அந்த பால் உசுறு தான்.
உசூர் இல்லைங்க, இரநூத்தம்பது வயசு வரை வாழணும்னு நான் நினச்சிருக்கேன். இவங்க பார்த்தா நாற்பது வயசுல பொண்ணு தட்டுற பிளான் பண்ணுறாங்க.
அப்படிலாம் இல்லை. எருக்கு கரைசல் பார்த்தா ரொம்ப போரான் சத்து அதிகம் இருக்குது. அது அவருக்கும் தெரியும். ஆனாலும் கொஞ்சம் இது பண்ணுறாரு. கேர்ஃபுல்லாக கொஞ்சம் கட்டுற இது மாதிரி வச்சுக்கோங்க. கட் பண்ண மீது பால் தெறிக்காத அளவு பார்த்து சேஃபாக இது பண்ணு.
அதில் தானே காயை கட் பண்ணுறாங்க. அப்போ காய்க்கு ஏதாச்சும் பாய்சன் ஆயிடுச்சுன்னா சாப்பிட்றவங்க உயிர்.
அதெல்லாம் இதாகாது. அதாவது எருக்கு கரைசல் வந்து காய்கள் பறிக்கும் மீது அடிக்கக்கூடாது. அதுக்கு முன்னாடி பிஞ்சு வைக்கிற ஸ்டேஜ்லேயே அடித்தா நல்ல
பிஞ்சில் அடித்தா அதுவும் காயாகும் போது விஷமாக தானே ஆகும்.
பூச்சி வெரைட்டியாகவும் செயல்படும்.
பார்ப்போம் பார்ப்போம் என்னதான் பண்ணுறாங்கன்னு.
எவ்வளவோ கெமிக்கல் அடித்து வார காய்களை சாப்பிட்றாங்க, வைக்கிறோம். அதெல்லாம் நம்மளுக்கு இது என்ன பயம் இல்லை. இயற்கை முறையில் தயாரிக்கிறதுக்கு அவ்வளோ ஒரு பயம் ஆகுது இவருக்கு.
அதை வச்சு எத்தனை பேர்லாம் இறந்துருக்காங்கன்னு நியூஸில் பார்த்துருக்கீங்களே?
எருக்கவா நியூஸில் இயற்கையில் கரைசலில் இறந்தாங்கன்னு பார்த்தியா?
ம், ஆமாம்.
ஓகே, இல்லைங்க, நம்ம தயாரிக்கிறதுக்குள்ளே போவோம். இவர் விட்டால் ரொம்ப பேசிக்கிட்டு இருப்பார், இது சரிப்பட்டு வராது. வாங்க நம்ம தயாரிப்போம், கேர்ஃபுல்லாக ரெடி பண்ணுவோம். எருக்கு கரைசல் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பூச்சி வெரைட்டியாகவும் நல்ல சத்து மிகுந்த லிக்விட் ஃபெர்டிலைசராகவும் செயல்படுங்க. இதில் போரான் சத்து நிறையவே இருக்குது. காய்களில் மொட்டுக்கள் உதிர்றது, பிஞ்சு உதிர்றது, பூக்கள் உதிர்றதெல்லாம் குறைக்கும். காய்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா சைனிங்ஸாகவும் நிறைய காய்களும் நம்மளுக்கு கொடுக்க செய்யுங்க. போரான் சத்து நம்ம மாடி தோட்டத்துக்கு தேவையான ஒன்று. இயற்கையில் உடைக்கும் போது குழந்தைகள் இதெல்லாம் கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த பால் வந்து கொஞ்சம் பாய்சன் தன்மை உள்ளது. அதனால் நம்ம க சேஃபாகவே இருக்குது. உடைங்க, கட்டரை வச்சு கூட கட் பண்ணி போட்டுக்கோங்க. இதில் நம்ம என்னென்ன சேர்க்கணும்னு பார்த்திங்கன்னா அரை கிலோ நாட்டு சர்க்கரையும் ரெண்டு கிலோ கோமியமுங்க. நாட்டு சர்க்கரை கூடுதலானால் கூட பரவாயில்ல, குறைஞ்சிராம. ஏன்னா நம்ம இது பார்த்திங்கன்னா ஒரு மாதம் ஊற வைக்கணும். அப்போ தான் அதோடய சத்துக்கள்லாம் முழுசாக இறங்கும்.
குறைஞ்சிச்சின்னா புழுக்கள் வச்சிரும். இது அளவு நல்லா முங்குற அளவு தண்ணி ஊற்றிடுங்க. இது பார்த்திங்கன்னா எந்த அளவு ரேஷியோவில் கொடுக்கணுன்னா பத்து லிட்ரு தண்ணிக்கு ஒரு அரை லிட்டராவது நம்ம கலக்கணும். ஏன்னா இதில் வந்து அதிகம் தண்ணி கலந்து நம்ம ஊற வைக்கிறதுனால பத்து லிட்ரு தண்ணிக்கு அரை லிட்ரு அளவுக்கு இந்த லிக்விட் ஃபெர்டிலைசர் எடுத்து நம்ம செடிகளுக்கு வேர் வழியாகவும் கொடுக்கலாம், ஸ்ப்ரேயும் பண்ணலாம். மொட்டுக்கள் பிஞ்சுகள் வைக்கிற ஸ்டேஜில் கொடுங்க. காய்கள் கொஞ்சம் பெருசானோன்னா கொடுக்க தேவையில்லை. அது மாதிரி நம்ம காய்கள் பறிக்க அறுவடை போதும் ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த லிக்விட் ஃபெர்டிலைசர்லாம் கொடுக்க வேணாம். அதெல்லாம் மட்டும் கொஞ்சம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வைக்கிறது சேஃபான இடத்துல வைங்க, குழந்தைகள் இதெல்லாம் இது பண்ணிடாமல். எதுக்கு திரும்ப சொல்கிறேன்னா இது வந்து கொஞ்சம் எருக்கு வந்து டேஞ்சரஸ், அதனால தான். ஆனால் நம்ம மாடி தோட்டத்துக்கு பார்த்திங்கன்னா நல்ல சிறந்த ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசர் இதுதாங்க நான் அதிகம் பூச்சி வெரைட்டிக்கு கொடுப்பேன். நீங்களும் இப்போ வந்து ஆடிப்பட்டம் நம்மளுக்கு தொடங்குறதுனால எந்தெந்த சத்து மிகுந்த உரங்கள் பூச்சி வெரைட்டிகள்லாம் கொடுக்கலான்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம வருகிற நாட்களில் செடிகளை எல்லாம் நல்லா வளர்த்து கொண்டு போக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நம்ம சேனலை மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் மாடித்தோட்ட வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கும். நம்ம சேனலை மறந்துடாமல் பாருங்கள்.
பார்த்தீங்களா, அது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தாங்க ரெடி பண்ணணும். எல்லாரும் கவனமாக கையில் க்ளவுஸ்லாம் போட்டுக்கோங்க. அப்போ தான் வீட்டில் சோறு வைக்கும் போது பார்த்து வைக்க முடியும், இல்லாட்டி பயமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆ முக்கியமான ஒன்று, குழந்தைகள் இல்லாத பக்கமாக பார்த்து ரெடி பண்ணுங்க.
கண்ணிலலாம் படாத அளவுக்கு பண்ணிக்கணுங்க. கண் வாய் அதெல்லாம் கொஞ்சம் டேஞ்சர் தான். ஆனால் பார்த்து ரெடி பண்ணுங்கள். நம்ம மாடி தோட்டத்துக்கு உபயோகமாக இருக்கும், அதை நினச்சி சந்தோஷப்பட்டுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த பெல் பட்டனை கிளிக்குன்னு போட்டு ஆல் ஆப்ஷன் போடுங்க. ஈஸியான ப்ராசஸிங் தான், அதை பண்ணிடுங்க, மறக்காமல் பண்ணிடுங்க.
உங்கள்
யாரும் சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டீங்க, கமெண்ட் பண்ண மாட்டீங்க. இதை ரெண்டையும் பண்ணிட்டு நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எல்லா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நன்றி, வணக்கம், பாய் பாய்.
உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க.
கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. டாட்டா.
ஹாப்பி கார்டனிங், Happy gardening.
நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.